அனைவருக்கும் வணக்கம். புராணங்கள் படி நம்மளுடைய இந்த உலகத்துல தேவர்களும் அசுரர்களும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி ஒரு சிறிய குறிப்பு நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். சத்திய யுகம், அதாவது கிருதா யுகத்துல அசுரர்கள் பாதாள உலகத்திலையும் தேவர்கள் மேல் உலகிலும் மனிதர்கள் பூலோகத்திலும் வாழ்ந்ததா சொல்லப்படுது. அடுத்தது திரேதா யுகம், ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வாழ்ந்த யுகமாகும் இது. இதுல அசுரர்களும் தேவர்களும் பூமியின் வெவ்வேறு பகுதியில வாழ்ந்து வந்தார்கள். ராமர் அயோத்தியிலையும் ராவணன் இலங்கையிலும் வாழ்ந்தாங்க. துவாபரா யுகம் கிருஷ்ணரோட யுகமாகும் இது. இதுல அசுரர்களும் தேவர்களும் ஒரே குடும்பத்துல வாழ்ந்தார்கள். அதாவது கிருஷ்ணர், கம்சன், சிசுபாலன். அடுத்தது கலியுகம். அசுரர்களும் தேவர்களும் ஒரே மனிதனுக்குள் வாழத் தொடங்கினார்கள். சில நேரங்கள்ல நம்மளே தேவராய் இருப்போம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணி அவ நம்ம அவங்களுக்காக வருத்தப்படுறோம், அடுத்தவங்களுக்காக நம்ம வருந்துகிறோம். இந்த டைம்ல நம்ம தேவர்களா இருப்போம். அதே சில நேரத்துல அடுத்தவங்களோட கஷ்டத்துக்கு நம்மளாவே காரணமாகிறோம். அந்த நேரத்துல நம்ம அசுரராகவும், சில நேரங்கள அடுத்தவங்களுக்கு நம்மளால உதவி செய்ய முடியல அப்படின்னும் போது நம்ம வருந்தி நிக்கிறோம். அந்த நேரத்துல நம்ம மனுஷனா இருக்கோம். இந்த கலியுகத்துல நமக்கு இந்த மூன்று குணங்களுமே நமக்குள்ள இருக்குது. அசுர குணம், தேவகுணம் என்பது நம்ம அனைவருக்குள்ளயுமே மறைஞ்சிருக்குது. தேவகுணங்கிறது ஒரு சாத்வீக குணமா இருக்கும். இது வந்து ஒரு மனுஷனை வந்து இந்த தேவகுணம் மட்டும் ஒரு மனுஷனுக்கு இருந்தா அவனுக்கு அது சாத்வீக குணமா இருக்கும். அது ஒரு மனுஷனை கோழையாக்கி விடும். அசுர குணம்ங்கிறது ரவுத்திரம், அதாவது கோபம், இந்த மாதிரி ஆக்ரோஷம், இது எல்லாமே இருக்கும். இது மட்டுமே ஒரு மனுஷனுக்கு இருந்தா அதனால எல்லை இல்லாத பிரச்சனைகள் வந்து நம்ம அரக்கனா மாதிரி எல்லாரையும் அழிக்கவும் ஆரம்பிச்சிரும். அதனாலதான் இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஒரு மனுஷனுக்கு இந்த ரெண்டு குணமே இருக்கும். தெய்வ குணமும் இருக்கும், அசுர குணமும் இருக்கும். கூடவே அவனுக்கே உண்டான அந்த மனித குணமும் இருக்கும். நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது நம்மளால சாதாரண உதவியா செய்யும் போதும் இல்ல உதவி செய்ய முடியாட்டியும் ஒரு சின்ன நம்ம வருத்தப்பட்டோம்னா அது மனித குணமும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வயசானவங்க இல்லாட்டி கர்ப்பிணி பெண்கள் பேருந்தில் நின்று கொண்டு வரும்போது அவங்கள பார்த்து நம்ம வருத்தப்பட்டோம்னா அது மனித குணமா இருக்கும். நாம எழுந்து அவங்களுக்கு இருக்கை விட்டு கொடுக்கும்போது தெய்வ குணமா இருக்கும். இதே போல நம்ம அவங்கள கண் பார்த்துட்டு கூட நம்ம திமிரா உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா அது வந்து அசுர குணமா இருக்கும். மிக்க நன்றி.